அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் பரமேஸ்வரன். நான் 20 ஆண்டுகளாக சர்க்கரை நோய் மருத்துவராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயினால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ரொம்ப ஈஸி, சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுட்டீங்கன்னா பாதிப்பே வராது. அப்போ என்னென்ன பாதிப்புகள் வரும்னு பார்க்கும் பொழுது கண்களை பாதிக்கலாம், கிட்னி, இருதயம், நரம்புகள் போன்ற உறுப்புகளை கண்டிப்பாக பாதிக்குது. அப்ப இதிலிருந்து எப்படி விடுபடுவது? இதுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும் வகையா நம்ம மருத்துவமனையில ஆர்எஸ்புரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐஸ்வர்யா மருத்துவமனை டிபி ரோட்ல அமைந்துள்ளதுல நம்ம இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த முகாம்ல பாத்தீங்கன்னா கண் பரிசோதனை, நரம்பியல் பரிசோதனை, இருதய பரிசோதனை, 3 மாத சர்க்கரை அளவு, கொலஸ்ட்ரால் போன்ற பல வகையான டெஸ்ட்டுகளை இலவசமா பண்றோம். இந்த ஒரு நாள் மட்டும்தான் கண்டிப்பா பயன்பெற்று உங்களுக்கு வியாதி இருந்தா கண்டுபிடிச்சிக்கலாம், அதுக்கான கரெக்டான வைத்தியம் கிடைக்கும். எல்லாருமே பயன்பெறணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி.